ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையில் நான் ஒரு ஒரு கிளைகளை உடச்சி பதியம் போட்டு வைப்பேன். அந்த பதியம் போட்ட செடிங்கள்லாம் நல்லா இப்போ க்ரோத் ஆகிருக்கு. வாங்க காட்டுறேன். இங்கே பாருங்கள், ஒரே ஒரு குச்சி தான். இந்த ஒரு பாருங்கள், இந்த ஒரு குச்சி தான் நட்டேன். இந்த செம்பருத்தி கொஞ்சம் காஞ்ச மாதிரி ஆயிட்டாங்க. அதே மாதிரி இந்த ஜாதி மல்லி பாருங்கள், ஒரு குச்சி தான் நட்டேன். அவங்க நல்லா கிளைக்கி கிளை கிளச்சிட்டு வந்திருக்காங்க. அதுலேருந்து பூ கூட வச்சுருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா? இவங்கள நீங்கள் ஆல்ரெடி நான் ஒரு முறை காமிச்சிருக்கேன் வீடியோவில். இங்கே பாருங்கள், ஒரே குச்சி தான் வச்சது. அந்த ஒரு குச்சி ரெண்டு பிரான்ச் ஆகி இங்கே பாருங்கள், பட்டன் ரோஸ் எவ்வளோ அழகாக பூத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து இன்னொரு மொட்டு வச்சுருக்காங்க அதுலேயே. இதோ வேறு குட்டியாக மொட்டு வச்சுருக்காங்க. இதுலேயும் ஒரு மொட்டு இருக்குது. இந்த செடிங்களில் ஜாதி மல்லியை எடுத்துடணும், அப்போ தான் ரோஸ் நல்லா கிளச்சிட்டு வரும். வாங்க, அதே மாதிரி நிறைய க்ரோத் ஆகிருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இவங்களும் ஜாதி மல்லி தான். அது மாதிரி குச்சாக நட்டது தான் துளுத்துட்டு வராங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மக்களே.